ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. காலையில படுக்கையிலிருந்து எழுந்தவுடனே ஒரு கப் டீ கிடைக்காதா என ஏங்குவோர் பலர் உண்டு. ஆனா இப்படிப்பட்ட பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது, ஏதோ ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். இப்படி காலை எழுந்ததிலிருந்தே டீ காஃபி குடிக்கும் பழக்கம் உடையவர்கள் பலர் உள்ளனர். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா காலையில எழுந்தவுடனே நேரா போய் ஒரு டீ போட்டு குடித்த பிறகு மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஏதாவது காரணமா காலையில எழுந்தவுடன் டீ காஃபி கிடைக்கலன்னா அந்த நாள் முழுவதும் ஏதோ மோசமா இருக்கிறதா உணர்பவர்களும் பலர் உண்டு. காலையில எழுந்ததிலிருந்து அன்னைக்கு தூங்க போற வரைக்கும் பல கப் டீ காஃபிகளை உள்ள விடுபவர்களும் பலர் உண்டு. ஆனா இப்படி அதிகப்படியான டீ காஃபியை உட்கொள்வது உங்க ஆரோக்கியத்துல எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. உடல்ல அமிலத்தன்மை அதிகரிக்கும், வீக்கத்தை ஏற்படுத்தும், பிற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. அதுலயும் தவறான நேரத்துல நீங்க டீ குடிப்பது உங்க செரிமான பிரச்சனைகளை அதிகரிக்கும் எனவும் சொல்லப்படுது. இதுல காஃபி டீ பிரியர்கள் வறுக்கும் வண்ணமா ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அதாவது காலையில நீங்க எழுந்த உடனே வெறும் வயிற்றுல டீ காஃபி குடிப்பது உடல் இருக்கக்கூடிய கார்டிசோல் ஹார்மோன் உற்பத்தியை பாதிக்கலாம் என சொல்றாங்க. இதனால காலையில வெறும் வயிற்றுல டீ காஃபி அருந்துவதை தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. காலையில எழுந்த உடனே டீ காஃபி வேணும் என அடம்பிடிப்பவர்கள் இதை மனதில் கொள்ளுங்க. இந்த டீ காஃபி செரிமான செயல்முறையை பாதிக்குமாம். இந்த நேரத்துல நீங்க புரதத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது டீல இருக்கக்கூடிய அமிலம் புரதத்தோட அளவை கெடுத்து விடுமாம். இதனால இது ஜீரணிக்க கடினமா இருக்குமாம். சாப்பிட்ட உடனேயே டீ குடிப்பது உடல்ல இருக்கக்கூடிய இரும்பு சத்தை உறிஞ்சுவதில் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துமாம். சாப்பிட்ட உடனே டீ குடிப்பவர்கள், சாப்பிடும் பொழுது கூடவே டீ குடிப்பவர்கள் இதை கவனத்துல கொள்ளுங்க. நீங்க உணவு உண்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாலேயும் ஒரு மணி நேரம் கழித்து மட்டுமே டீ காஃபி குடிக்க வேண்டும் என சொல்றாங்க. பலருக்கும் இது கஷ்டமா இருக்கும். ஏன்னா உணவு அருந்தும் பொழுதே டீ காஃபி குடிக்கிறவங்க, சாப்பிட்டு முடித்த உடனே டீ காஃபி குடிக்கிறவங்க பலர் இருக்காங்க. சாப்பிட்ட பிறகு ஒரு டீ குடித்தாதான் அவர்களுக்கு அந்த சாப்பிட்ட உணர்வு இல்லை திருப்தியே இருக்கும் என சொல்லப்படுது. அதுபோல மாலை 4 மணியிலிருந்து டீ குடிப்பதை தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. அதையும் தாண்டி 8 மணிக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் டீ காஃபியை குடிக்க வேண்டாம் என சொல்றாங்க. ஆனா இரவில் தூங்குவதற்கு முன்னால டீ காஃபி குடித்து கொண்டு படுப்பவர்கள் ஏராளமான பேர் இன்னும் இருக்காங்க. அதனால டீ காஃபி பிரியர்கள் இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் என சொல்றாங்க. அதுலயும் 40 தாண்டியவர்கள் கொஞ்சம் வாயை அடக்கினால் நல்லது எனவும் சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு 40 வயது தாண்ட தொடங்கினால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால 40 வயதை தாண்டியவர்களாக நீங்க இருந்தா இந்த டீ காஃபி குடிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் அளவோடு குடிக்க வேண்டும் என சொல்றாங்க.